உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு 12 ராசிகளுக்கு உண்டான பிறப்பின் ரகசியம். இப்ப 12 ராசிகள்ல ஒவ்வொருத்தர் பிறக்கிறாங்கன்னா எல்லாரும் ஒரே மாதிரியான தொழில் செய்து வாழ்வது அப்படிங்கிறது கடினம். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தொழில்கள். அப்போ யாருக்கு எந்த தொழில் அமையும், எதுல அவங்க சக்சஸ் பண்ணலாம், எதுல நல்ல நிலைமைக்கு வரலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல விளக்கமாக தெளிவாக நாம் பேசுறோம். அதனால இந்த வீடியோ ஒரு முக்கியமான வீடியோவா நினைச்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கண்டிப்பாக நீங்களும் பார்த்து உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்களுக்கும் நீங்க ஷேர் பண்ணலாம். அப்ப இன்னைக்கு பார்க்கக்கூடிய ராசி என்னன்னா தனுசு ராசி. குருவுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள், அதாவது ராமர், ராமபிரான். அப்ப அந்த ராமபிரான்னா அவங்களுடைய குணநலன்கள். இப்ப ராமர் வந்து ஒரே வில்லுல ஒரே அம்புல சக்சஸ் பண்ணிடுவார், அடுத்த அம்புக்கு அங்கே வேலை இருக்காது. அது மாதிரி இவங்க பர்ஃபெக்டா ஜென்டிலா இவங்க இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில படிப்பே பிரதானம். படிப்பு மூலியமாக எல்லாத்தையுமே சாதிக்கணும். படிப்புங்கிறது பெரிய விஷயம். அது வந்து பார்க்க போனா இவங்களுக்கு வந்து நல்லபடியாக உள்வாங்கும். அப்ப அந்த படிப்புல ரொம்ப ஜென்டிலா இருப்பாங்க. என்ன படிப்பு வேணாலும் படிக்கிறதுக்கு தயாரா இருப்பாங்க. அது போக படிப்புல மாஸ்டர்ஸ், அதாவது இவங்க வந்து படிப்புல வந்து பார்க்க போனா எல்லா ராசிகளையும் விட தனுசு ராசி வந்து அதிகமான சிறப்பு வாய்ந்தது. இவங்களுக்கு 5க்கு உடையவன் செவ்வாய் பகவானா வர்றதுனால இவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பிறப்பதே மகன், ஆண் வாரிசு தான் கண்டிப்பாக பிறக்கும். அப்ப அந்த ஆண் வாரிசு ஆகப்பட்டது தகப்பனை மிஞ்சிய மகன். அப்ப நல்ல அறிவாளியாக இருப்பாரு, நல்ல படிப்பாளியாக இருப்பாரு, நல்ல பட்டதாரியாக இருப்பாரு, நல்ல விசுவாசியாக இருப்பாரு. எங்கே போனாலும் நல்ல பேர், நல்ல மரியாதை, நல்ல கௌரவம், ஒரு உயர்ந்த அந்தஸ்து. வெளிநாட்டுல போய் படிக்கிறது என்ன, அவங்க எல்லா விதத்திலையுமே தன்னுடைய குடும்பத்துக்கு பெருமை சேர்த்தக்கூடிய அந்த அனுகிரகத்தோடு இவங்களுக்கு மகன் மின்னல் மாதிரி பிறப்பாரு. அப்ப அந்த மகனால சந்தோஷம், ரொம்ப திருப்தி, ஒரு நல்ல நிம்மதி அடையக்கூடிய வாய்ப்பு தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்கிறது. அப்ப தனுசு ராசிக்கு 5ஆம் இடம் யாரு? செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவானால கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய சொத்து, சொத்துன்னு என்னன்னா பூமி, ஏக்கரா கணக்குல பூமி, அதை வாங்கி மகிழ்வதற்குண்டான வாய்ப்புகளும் நிறைய இருக்கிறது. இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு ஏக்கரா வாங்குறாங்க, இல்லை ஒரு 5 சென்ட் வாங்குறாங்க, வாங்கி போட்டிருப்பாங்க. திடீர்னு போய் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தா இங்க ஒரு பஸ் ஸ்டாண்ட் வருதுன்னு சொல்லுவாங்க, இல்லை இங்க ஒரு ஏர்போர்ட் வருதுன்னு சொல்லுவாங்க. இதை மாதிரி இவங்க வாங்குற சொத்து ஒரு மடங்குக்கு இவங்க வாங்கியிருந்தாங்கன்னா அதை விட பல மடங்கு உயரக்கூடிய அளவுக்கு அந்த இடத்துல ஏதாவது சில நல்ல விஷயங்கள் நடக்கும். அது மாதிரிதான் இன்னைக்கு போயிட்டு இருக்குது. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இப்ப இவங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடம் அப்படிங்கிறது புதனுடைய வீடு. அந்த 7ஆம் இடம் பாதகாதிபதியாக வர்றாங்க. 10ஆம் இடம் என்பது புதனுடைய வீடு. அப்ப அந்த 7 10க்குரிய வீடுங்கிறது புதனுடைய வீடு. அப்ப அந்த புதனுடைய வீடுங்கிறதுனால அந்த 7ஆம் இடம் பாதகாதிபதியாக வர்றதுனால இவங்களுக்கு மனைவினால சில குழப்பங்கள், இல்லற வாழ்க்கையில திருப்தி இல்லாம போறது, ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்றது, ஒரு சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறது. தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு சில நேரங்களில் வாழ்க்கையை பிரிந்து அடுத்த வாழ்க்கை கண்டிப்பா உருவாவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. இதுல வந்து யாரோ ஒரு சிலருக்கு மட்டும்தான் அது மாதிரி நடக்கும். அதே சமயத்துல மனைவி கணவர் வெளிநாட்டுல இருப்பாங்க, மனைவி இந்தியாவில் இருப்பாங்க. இந்த மாதிரி பிரிவு இருக்கும். அந்த பிரிவினால சங்கடம், சலிப்பு, வேதனைகள் இருக்கும். இது மாதிரி வந்து இயற்கையாகவே அவங்க ரெண்டு பேத்துக்கு வந்து மனசு ஒத்து வராம இருக்கும். மனசு ஒத்து போகாமல் வாழ்க்கை அமைஞ்சிருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல கண்டிப்பா அமையும். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இந்த 8ஆம் இடம் என்பது சந்திர பகவான். அப்ப அந்த சந்திர பகவான் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து மனசுக்குள்ள தனுசு ராசியில பிறந்தவங்க, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு சஞ்சலம் இருந்துட்டே இருக்கும், ஒரு மன வேதனை இருந்துட்டே இருக்கும். எவ்வளவு சொத்து இருந்தாலும், எவ்வளவு வசதி இருந்தாலும், எப்பேற்பட்ட ஹையர் ஸ்டடிஸ் படிச்சு நீங்க உயர்ந்த ஒரு ரேங்க்ல இருந்தாலுமே உங்களுக்கு மனசு அப்படிங்கிறது நொந்து கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கும். 8ஆம் இடம் சந்திர பகவானுடைய இடமாக வர்றதுனால, அதே சமயத்துல அந்த 8ஆம் இடத்து அதிபதி சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில்னு எடுத்துட்டீங்கன்னா அந்த ஹோட்டல் சம்பந்தப்பட்டது, லாட்ஜ் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி தொழில் நல்லா இருக்கும். நீர் சம்பந்தப்பட்டது நல்லா இருக்கும். இந்த வாட்டர் பாக்கெட் சம்பந்தப்பட்டது, கடல் நீர்ல வந்து பார்க்க போனா உப்பு சேகரிக்கிறது, இது போக வந்து அந்த வாட்டர், அந்த கெமிக்கல், அந்த அமிலம், இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த நீர்னால சில தொழில்கள் செய்யலாம். அது வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது போக பாத்தீங்கன்னா இந்த 10ஆம் இடம் என்பது புதனுடைய ஆதிக்கமா வர்றதுனால, அந்த 10ஆம் இடத்துக்குரிய அதிபதி புதனாக வர்றதுனால இவங்களுக்கு வந்து நல்ல ரசனை, சாஸ்திர நாலேஜ், மருத்துவ நாலேஜ், லாயராக வர்றது, பேசி சம்பாதிப்பது, அதாவது படிப்புல ரொம்ப பிரில்லியண்டா எக்ஸலண்டா இவங்க சாதிக்கிறது, அதற்குண்டான வேலைகளையும் கண்டிப்பாக இந்த 10ஆம் இடத்து ஆதிபத்தியம் கொடுக்கும். அதுபோக பேங்க்ல மேனேஜர் சம்பந்தப்பட்டது, ஹையர் போஸ்டிங் சம்பந்தப்பட்டது, இது மாதிரி விஷயங்கள் தான் அமையும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு கணவராக வர்றது. அப்ப தனுசு ராசியில் பிறந்த பெண்களுக்கு கணவராக வர்றவங்களாப்பட்டது நல்ல ஹையர் ஸ்டடிஸ் படிச்சவங்க, நல்ல பிசினஸ் மேனா இருக்கிறவங்க, நல்ல ஒரு பெரிய லெவல்ல வேலையில் இருக்கிறவங்க, ஒரு டாக்டரா இருக்கிறவங்க, ஒரு ஐடில ஒரு டீம் லீடரா இருக்கிறவங்க, ஒரு பெரிய அதுல மேனேஜரா இருக்கிறவங்க, இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க தான் தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கை துணையா வருவாங்க. இப்ப அது போக வந்து இவங்களுடைய வாழ்க்கையில எந்த விதத்திலையுமே ஒரு ஒரு திருப்திங்கிறது கண்டிப்பா இவங்க கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். எப்படி குறைஞ்சிருக்கும்னா, இவங்களுக்கு வந்து அந்த 7ஆம் இடம் பாதகாதிபதியாக வர்றதுனால கண்டிப்பாக இவங்களுக்கு பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் குழப்பம் கண்டிப்பாக வந்துடும். அப்போ இவங்க பெண்கள் விஷயத்துல மாட்டிக்கிட்டு அதன் மூலியமாக அது டிவியில வீடியோ எடுத்து போடுறதோ இல்லை வேற விதமாக வர்றதோ, இதனால இவங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதோ கண்டிப்பாக நடக்கும். அது போக பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கள்ள தொடர்புங்கிறது உருவாகும். இதனால இவங்களுடைய பேர் கிடக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் உருவாகும். அப்ப இந்த மாதிரி விஷயம் இருக்கிறதுனால அந்த மாதிரி விஷயத்துல தனுசு ராசியில பிறந்தவங்க கண்டிப்பாக கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்வது அப்படிங்கிறது அவங்களுடைய மரியாதையை காப்பாத்திக்கலாம், அவங்களுடைய அந்தஸ்தை காப்பாத்திக்கலாம். இது வந்து பார்க்க போன பார்க்காம நம்ம பாட்டில் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், சில பெண்களாலேயே உங்களுக்கு சில சோதனைகள் வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த சோதனையிலிருந்து மீள்வதற்கு ரொம்ப நாள் எடுக்கும், ரொம்ப டைம் எடுக்கும். இதனால உங்க பேர் கெட்டு உங்களுடைய தகுதி தரம் இதெல்லாமே கெட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6ஆம் இடம் என்பது சுக்கிரன். இந்த 6ஆம் இடம் என்பது சத்ருஸ்தானம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த 6 அப்படிங்கிறது இந்த சினி ஃபீல்ட் சம்பந்தப்பட்டது, பெண்கள் ஃபேஷன் ஐட்டம், பெண்களுக்கு சம்பந்தப்பட்ட ட்ரெஸ் மெட்டீரியல்ஸு, இந்த சேரீ சம்பந்தப்பட்டது, இதெல்லாமே நீங்க செய்யக்கூடாது. அப்போ உங்களுக்கு வந்து செய்யக்கூடாத தொழில்ங்கிறது இது. உங்களுக்கு ஆகாத நம்பர் அப்படிங்கிறது 6. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் நம்பருமே கண்டிப்பா ஆகாது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆகக்கூடிய நம்பர் எடுத்துட்டீங்கன்னா 9 நல்லா இருக்கும், 5 நல்லா இருக்கும், 8 நல்லா இருக்கும். உங்களுக்கு கலர்னு எடுத்துட்டாவே மஞ்சள் கலர் நல்லா இருக்கும், பச்சை கலர் உங்களுக்கு ஆகாது. அது போக பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் உங்களுக்கு ஆகாது. ரெண்டாவது சிகப்பு கலர் உங்களுக்கு நல்லா இருக்கும், மஞ்சள் சிகப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்கும்.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்துலதான் இப்ப அந்த தனுசு ராசிக்காரங்களுடைய அந்த வாழ்க்கை போயிட்டு இருக்குது. இதுல ரெண்டாம் இடம் என்பது சனியுடைய ஆதிக்கம். அப்ப அந்த சனியுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு படிப்பு கொஞ்சம் மந்தமா இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இல்ல, அந்த படிப்புல பல துறைகள், பல கலைகள், அதாவது இவங்க இன்ஜினியரிங் படிக்கலாம், இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஆர்ட்ஸ் சம்பந்தப்பட்டது அவங்களுக்கு வரும். அது போக வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ் சம்பந்தப்பட்டது வரும். அது போக டிடெக்டிவ் படிக்கலாம். எந்த விஷயத்தை வேணாலும் தனுசு ராசியில பிறந்தவங்க படிக்க முடியும். அதே சமயத்துல தனுசு ராசியில பிறந்தவங்க படிச்சு நிறைய பேர் நிறைய கோல்டு மெடல் வாங்கி வச்சிருக்கிறாங்க. அதே சமயத்துல அந்த கோல்டு மெடல் கூட அவங்க சாதாரணமாக படித்து அந்த மெடலை வாங்கியிருக்கிறாங்க. அந்த மெடல் பெருசுதான், அவங்க அந்த படிப்புங்கிறது கொஞ்சம் ஈஸியா படிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்றேன் நான். இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை இப்படி போயிட்டு இருக்குது. தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆகாத விஷயம் என்னன்னா, கண்டிப்பாக உங்களுக்கு நண்பர்களால் பிரச்சனை. அதாவது நீங்க வந்து சில நேரங்கள்ல பாதை மாறி போயிருவீங்க. ரொம்ப டிப்டாப்பா இருப்பீங்க, ரொம்ப ஜென்டிலா இருப்பீங்க. உங்க பொருள், உங்களுடைய இடம், உங்களுடைய அந்த உங்க ரூம்பு, உங்க திங்ஸ் அப்படின்னு வந்து ஒரு செப்பரேட்டா எல்லாம் பண்ணிருப்பீங்க. யாரையுமே தொடர்பு விட மாட்டீங்க. அந்த அளவுக்கு இருந்தவங்க சில நேரங்கள்ல குடிப்பழக்க வழக்கத்துக்கு அடிமையேறுவீங்க. அப்போ அது வந்து கூடாத நட்புனால, அது போக வந்து கூடாத பெண்கள் வழியில நீங்க தொடர்பு உருவாயிரும். இது ரெண்டுமே உங்களுக்கு வந்து எகென்ஸ்ட். அதனால வந்து பாத்தீங்கன்னா அதுல கொஞ்சம் கேர் பண்ணி இருங்க. அதே சமயத்துல நீங்க வந்து இப்போ ஏழாம் இடம் என்பது புதனுடைய அனுகிரகம். அப்போ வந்து விஷ்ணு பகவானை கும்பிட்டு வாங்க. அதே சமயத்துல அந்த விஷ்ணு பகவானுக்கு அந்த அத்தி மரம் அதை நட்டு வச்சு வணங்கி வருவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக அப்படி வணங்கி வந்தால் நல்லா இருப்பீங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த யானைக்கு உபசரிப்பதற்கு, இப்ப இந்த யானையை கழுவுறது, இந்த யானையை மெயின்டைன் பண்றது, இந்த யானைக்கு வேணுங்கிற உணவு ஜாமான்கள் இதை எல்லாமே வாங்கி கொடுக்கலாம். அது வந்து அந்த யானை பாகனிடம் அந்த காசு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த கோயில் நிர்வாகத்துல அந்த காசு கட்டலாம். அப்படி கூட நீங்க பண்ணிக்கலாம். அதே சமயத்துல சுக்கிர பகவான் அப்படிங்கிறது ஆறாம் எண். அந்த ஆறாம் எண்ணுக்கு குதிரைங்கிறது வருது. அப்ப அந்த குதிரைக்கு வந்து நீங்க தாராளமாக அந்த குதிரையை மெயின்டைன் பண்றதுக்கு, அந்த குதிரைக்கு பெல்ட் வாங்கி கொடுக்கறதுக்கு, அந்த குதிரைக்கு உணவுப் பொருள் வாங்கி கொடுக்கறதுக்கு, அதற்கு வந்து பார்க்க போனா மெயின்டைன் பண்ணக்கூடிய செலவை நீங்க கொடுக்கலாம். அப்படி செஞ்சு வந்தா கண்டிப்பாக நல்லா இருக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க ரொம்ப ஜென்டில்மேன். அந்த ஜென்டில்மேன் அப்படிங்கிறதுக்கு அசிங்கப்படுத்தக்கூடியது என்னன்னா இந்த தவறான பாதையில போறது. அதை மட்டும் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் அதுல கேர் பண்ணுங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க சொந்த பந்தங்களுக்கு அனுப்புங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.